வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 12th political சயின்ஸில் unit 6 இந்தியாவில் நிர்வாக அமைப்பு அப்படின்ற இந்த யூனிட்ல இருந்தால் நச்சினு 40 question and answer நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து part 2 video. Part 1 video நேற்று ஈவினிங் நம்ம பார்த்தோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய இன்னொரு channel Tamil Nadu study for TNPSC அப்படின்ற சேனலுக்கு உண்டான லிங்க்குக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன் பாருங்கள். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 1க்கு உண்டான line by line question and answer நான் போட்டிருக்கிறேன். சரிங்களா? அது அதாவது குரூப் 4க்கு படிக்கிறவங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து அதில் எப்பவும் போல் வீடியோ அப்லோட் ஆகிட்டே இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 2. சரிங்களா? ஸோ காற்றேவா, சரிங்களா? ஸோ இது ரிலேட்டடான வீடியோ வந்து நாம் போட போகிறோம். சரிங்களா? ஸோ ஆகையினால மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? சரி வாங்க, இதில் இருக்கக்கூடிய 40 கொஸ்டின் வித் ஆன்சர் நம்ம பார்ப்போம். முதல் கொஸ்டின் பாருங்கள். ஒன்றிய மாநில அரசு பணியாளர் தேர்வாணையங்கள் பற்றிய சட்டப்பிரிவு 315. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். சரிங்களா? அதாவது அரசு பணியாளர் தேர்வாணையம் இப்போ TNPSC இருக்கட்டும், யூபிஎஸ்சின்னு எதனா இருக்கட்டும், அதுக்குண்டான சட்டப்பிரிவு வந்து பார்த்தீங்கன்னா 315. நெக்ஸ்ட், ஒரு மாநில அரசு பணியாளர் தேர்வாணையம் டேஸ் நியமிக்கப்பட்ட தலைவர் மற்றும் உறுப்பினர்களை கொண்டிருக்கும் அப்படின்னா மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் ஆளுநர் நியமிக்கப்பட்ட தலைவர் மற்றும் உறுப்பினர்களை கொண்டிருக்கும். இங்கே நல்லா ஒன்று ஞாபகம் வச்சுங்க. அதாவது ஒரு மாநில அரசு பணியாளர் தேர்வாணையத்தை உறுப்பினர்களையும் தலைவரையும் நியமிக்கக்கூடிய தகுதி ஆளுநருக்கு மட்டும்தான் இருக்குது. அவங்கள பதவி நீக்கக்கூடிய தகுதி குடியரசுத் தலைவருக்கு மட்டும்தான் இருக்குது. சரிங்களா? அவங்கள நியமனம் பண்ண ஆளுநருக்கே அவங்களுடைய பதவி நீக்கம் பண்ணக்கூடிய அதிகாரம் கிடையாது. நல்லா ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் மூன்றாவது கொஸ்டின் பாருங்க. மாநில அரசு பணியாளர் தேர்வாணைய தலைவர் மற்றும் உறுப்பினர்களின் பதவி காலம் 6 ஆண்டுகள் அல்லது 62 வயது. மாநில அரசு பணியாளர் தேர்வாணைய தலைவர் மற்றும் உறுப்பினர்களின் பதவிக்காலம் 6 ஆண்டுகள் அல்லது 62 வயது. நாலாவது கொஸ்டின், ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணைய தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் பதவிக்காலம் 65 வயது. சரிங்களா? அதாவது இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மாநிலம் TNPSC கணக்கெடு அது 6 ஆண்டுகள் 62 வயது. இதே யூபிஎஸ்சி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து 6 ஆண்டுகள் தான், அதுதானா 65 வயது வரைக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் ஐந்தாவது, ஒன்றிய மாநில அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நீக்கும் தகுதி பெற்றவர் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர். சரிங்களா? ஒன்றினா யூபிஎஸ்சினா இருக்கட்டும், இல்லை TNPSCனா இருக்கட்டும். சரிங்களா? அதில் இருக்கக்கூடிய அரசு பணியாளர் தேர்வாணையத்தினுடைய தலைவர்களையும் உறுப்பினர்களையும் தகுதி நீக்கம் செய்யக்கூடிய ஒரே ஒரு தகுதி பெற்றவர் யார்? அதாவது பதவி நீக்கத்தை வந்து செய்யக்கூடிய ஒரே ஒரு தகுதி பெற்றவர் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவருக்கு மட்டும்தான் இருக்குது. சரிங்களா? ஆனால் மாநில அரசு பணியாளர் தேர்வாணையத்தினுடைய தலைவரையும் உறுப்பினரையும் தேர்ந்தெடுக்கக்கூடிய தகுதி ஆளுநருக்கு இருக்குது. சரிங்களா? ஆனால் அவங்களுடைய பணி நீக்கத்துக்கு உண்டான தகுதி வந்து ஆளுநருக்கு கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஆறாவது கொஸ்டின், மாநில அரசு பணியாளர் தேர்வாணையம் ஒரு அமைப்பு என்பதால் அதன் முடிவுக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும். சரிங்களா? அது வந்து ஒரு சுயாட்சியான அமைப்பு. சரிங்களா? அது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு யூனியன் அமைப்பு. சரிங்களா? ஸோ மற்றவங்களை யாரும் வந்து கேட்கணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒன்றும் அவசியமே கிடையாது. ஏன் கவர்மெண்ட்டு அரசியல்வாதி யாருமே கேட்கணுன்ட்டு அவசியமே கிடையாது. சரிங்களா? ஆனால் இதுக்குள்ளே என்ன பண்ணுறாங்க, போன குரூப் ஒர்க் நடந்தது இல்லையா, அரசியல்வாதிகளை கைக்குள்ளே போட்டுட்டு பண்ணுற இதில் என்ன ஒரு கூத்து அப்படின்னா, பண்ண தப்பு அவங்க அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து சரியாக செயல்படலை, தப்பு அவங்க பண்ணது. ஆனால் வந்து குரூப் ஒர்க் வந்து மெயின்ஸ் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பழி தூக்கி நம்ம மேலே போடுறாங்க. சரிங்களா? எங்கே தப்பு பண்ணியிருக்கேன்னா உங்கள் அதிகாரிங்க தப்பு பண்ணியிருக்கிறாங்க, அங்கே தான் நீங்கள் வந்து அங்கே என்ன தப்பு நடந்திருக்குது அப்படின்றத நீங்கள் அடியோடு வேரோடு அறுத்தெறியணும். சரிங்களா? அதை விட்டுட்டு நாங்கள் குரூப் ஒர்க்கு மெயின்ஸ் நாங்கள் கொண்டு வர போகிறோம், நாங்கள் இதை பண்ண போகிறோம் அதை பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ப்ரெஷர் தூக்கி நம்ம மேலே போடுறாங்க, எதிருங்க மேலே போடுறாங்க. அது வந்து ஒரு தவறான செயல் அது. சரிங்களா? சரி, ஓகே, நெக்ஸ்ட் போவோம். இந்திய தேர்தல் ஆணையம் அதாவது தேர்தல்களை நடத்துவது, மேற்பார்வையிடுதல், கட்டுப்படுத்தல் போன்றவற்றின் சட்டப்பிரிவு 324. சரிங்களா? ஸோ இந்திய தேர்தல் ஆணையனாவே அதுக்குண்டான பகுதி 15 நான் சொன்னேன். அதுக்குண்டான சட்டப்பிரிவு பார்த்தோம் அப்படின்னா 324. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, சாதி, மத என பாலின அடிப்படையில் எவரும் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படுவதை தடுக்க முடியும் எனும் சட்டப்பிரிவு 325. சரிங்களா? யாருன்னா அதாவது சாதி, மதம், இனம், பாலினம் எதன் எப்படின்னா இருங்க, பட் ஆனால் நீங்கள வாக்காளர் பட்டியலை கட்டாயம் சேர்த்தே தீரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு 325. நெக்ஸ்ட், வயது வந்தோர் வாக்குரிமை 326. சரிங்களா? 18 வயது வந்தாவே அவங்க கட்டாயம் வந்து வாக்குரிமை அளிச்சே ஆகணும். ஏன் திருமணமே 18 வயதில் கூட பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ எப்படி சொல்கிறது, இப்போல்லாம் என்ன திரும்ப வந்து பழைய காலத்துக்கு போயிட்டாங்க. சரிங்களா? எப்படி 13 வயசு 14 வயசு, ஸோ அப்போயே வந்து இப்போல்லாம் கல்யாணம் ஆரம்பிச்சிது. அது மாதிரி இருந்தாலும் கூட ஆனால் வாக்காளர்கள் கட்டாயம் 18 வயது நிரம்பிய அனைவரும் வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்ப்போம். 10வது கொஸ்டின் பாருங்கள். இந்திய அரசமைப்பு உறுப்பு 148 ஒரு சுயாட்சி அதிகாரம் கொண்ட இந்திய தலைமை கணக்கு தணிக்கையாளர் அலுவலகம் CAG அமைக்க வழிவகை வழங்கியுள்ளது. இது ஒரு முக்கியமான கொஸ்டின். ஏன்னா CAG பற்றி கொஸ்டின் கேட்டான்னு வச்சுங்களேன், இது மாதிரி கொஸ்டின் எல்லாம் புக்கில் இருந்து கேட்டால் நம்மளும் வந்து ஈஸியாக அங்கே இங்கேன்னு படிக்கிறதுக்கு அவசியம் இல்லாமல் புக்கில் இருந்து நம்ம ஈஸியாக ஃபஸ்ட்டு போயிடலாம். 148 CAG பற்றி சொல்கிறது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு, முக முக்கியத்துவம் கொண்ட அலுவலர் தலைமை கணக்கு தணிக்கையாளர் என யார் சொல்கிறது அப்படின்னா ஸோ டாக்டர் BR Ambedkar. சரிங்களா? முகன் ஃபஸ்ட்டுனா எழுதிக்கிட்டு அப்படியே எழுதிக்கிறேன். மிக சரிங்களா, மிக முக்கியத்துவம் கொண்ட அலுவலர் அதாவது தலைமை கணக்கு தணிக்கையாளர் என யார் கூறுகிறார் அப்படின்னா டாக்டர் BR Ambedkar. சரிங்களா? மிக முக்கியத்துவம் கொண்ட அலுவலர் யார் அப்படின்னா தலைமை கணக்கு தணிக்கையாளர் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா டாக்டர் BR Ambedkar. Next நிதியாண்டு பாருங்க. 1860 மே மாதம் 1 to April 30 வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு, அதாவது இன்னொன்று பார்த்தீங்கன்னா 1866 ஏப்ரல் 1 to March 31 வரைக்கும் மாற்றி விட்டாங்க. சரிங்களா? இது தெரிஞ்சு வச்சுங்க நிதியாண்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எத்தனாவது 13வது கொஸ்டின். இந்திய நிதி நிர்வாக வரலாற்றின் 4 முக்கிய காலகட்டங்கள் சொல்கிறாங்க. காலகட்டம் 1 பார்த்தோம் அப்படின்னா 1765, அதாவது 1765லிருந்து 1858 வரைக்கும் பார்த்தோன்னா அமைப்பு உருவாக்கம் மற்றும் ஸ்திரப்படுத்துதல் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ரெண்டாவது காலகட்டம் 1860லிருந்து 1919 முறைகள், அதாவது முறைமைகள் செயல்பாடுகள் மேம்படுத்துதல். மூணாவது காலகட்டம் வந்து 1919லிருந்து 1947 வரைக்கும். சரிங்களா? மக்களாட்சிப்படுத்துதல், அதிகார பரவலாக்கம். காலகட்டம் 4 வந்து 1950லிருந்து இன்று வரை மக்கள் அதாவது மையப்படுத்துதல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜஸ்ட் இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? 14வது பொருளாதார கொள்கை குறித்து விவாதங்கள் மேற்கொண்டவை பார்த்தோம் அப்படின்னா ஹார்வர்ட் பல்கலைக்கழக பொருளாதார தத்துவத்துறை பேராசிரியர் அமிர்தியாசன் நோபல் பரிசு பெற்றவர். சரிங்களா? பொருளாதாரத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா அமிர்தியாசன் வந்து நோபல் பரிசு பெற்றிருக்கிற ஒன்று. கொலம்பியா பல்கலைக்கழக பொருளாதார பேராசிரியர் ஜெகதீஷ் பகவதி, அப்புறம் அவினேஷ் தீட்சத். சரிங்களா? ஸோ இவங்கெல்லாம் வந்து பொருளாதார கொள்கையை குறித்த விவாதங்கள் மேற்கொண்டவர்கள் இவங்கெல்லாம். சரிங்களா? ஒன்று வந்து அமிர்தியாசன், நம்மளுக்கு அமிர்தியாசன் நம்ம படிச்சிருக்கிறோம். சரிங்களா? அமிர்தியாசன், ஜெகதீஷ் பகவதி, நெக்ஸ்ட் வந்து அவினேஷ் தீட்சத். நெக்ஸ்ட் 15வது பாருங்க. ஜிஎஸ்டியின் அதிகபட்ச வரி விதிப்பு எவ்வளவு அப்படின்னா 28%. ஜிஎஸ்டியின் அதிகபட்ச வரி விதிப்பு 28%. 16வது டேஸ் என்பது செயல்முறைகளை பரவலாக்கம் செய்யும் இணையம் போன்ற மின்னணு தொடர்பு தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவது ஆகும் அப்படின்னா மின் மக்களாட்சி. சரிங்களா? மின்னணு அப்படின்னு வந்தாவே மின் மக்களாட்சி தான். நெக்ஸ்ட்டு 17வது, தகவல் தொலைத்தொடர்பு மற்றும் தொழில்நுட்ப கருவிகளை பயன்படுத்தி அரசாங்கம், மக்கள் மற்றும் அலுவலர்கள் இவற்றிற்கிடையே எளிமையான உருவாக்க தொடர்புகளை செய்வது வந்து மின் ஆளுகை. சரிங்களா? இப்போ என்ன ஆகுது, இப்போ சாதாரண ஒரு சர்டிஃபிகேட் ஏதாவது வாங்குறது இருந்தால் கூட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, வருமான வரி சர்டிஃபிகேட்டு, சரிங்களா, நெக்ஸ்ட்டு இருப்பிட சர்டிஃபிகேட்டு, இது மாதிரி எது ஒன்று வாங்குறதா இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறோம், இ சேவை மையத்தை தான் நோக்கி போகிறோம். சரிங்களா? இப்போ எல்லாமே இ சேவையே ஆயிடுச்சு. சரிங்களா? அதுதான் வந்து மின் ஆளுகை அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் 18வது பாருங்கள், அனைத்து இந்திய பணிகளின் உறுப்பினர்களை யார் நியமனம் செய்வார் அப்படின்னா குடியரசுத் தலைவர். சரிங்களா? அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணைய குழு தலைவர். நெக்ஸ்ட் பாருங்க 19வது, மத்தியில் குடிமை பணியிடங்கள் நியமனங்களுக்கு பொறுப்பான ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையம் குழு என்பது அப்படின்னு கேட்குறாங்க. அரசமைப்பால் அனுமதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்ல வராங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் 20வது பாருங்க, ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணைய குழுவின் உருவாக்கம் எப்படி இருந்தது அப்படின்னா அரசமைப்பில் கூறப்பட்டுள்ளது மாதிரி இருக்குதான். அதாவது ஒன்றிய அரசமைப்பு பணியாளர் தேர்வாணையத்தின் குழுவின் உருவாக்கம் அரசமைப்பில் கூறப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து புக் பேக் கொஸ்டின், இப்படி தான் இருக்குது. கொஸ்டின் கொஞ்சம் புரியாத மாதிரி புரிஞ்ச மாதிரி இருக்குது. ஓகே, 21வது பாருங்க, ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணைய குழுவின் முக்கிய செயல்பாடு என்ன அப்படின்னா அனைத்து இந்திய மற்றும் மத்திய குடிமை பணிகளுக்கான தேர்வுகள் மூலம் அதாவது நியமனம் செய்தல் அப்படின்றது அவங்களுடைய செயல்பாடு, முக்கிய செயல்பாடு. நெக்ஸ்ட் 22வது, ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையம் உறுப்பினர்களின் பணிக்காலம் முடியும் முன்னே அவர்களை பணி நீக்கம் செய்வது உச்சநீதிமன்ற பரிந்துரையின்படி குடியரசுத் தலைவர் தான். சரிங்களா? என்ன சொல்கிறாங்க இந்த கொஸ்டினில், ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணைய உறுப்பினர்களுடைய பணிகாலம் முடியும் முன்னே அவங்களுடைய பதவி நீக்கம் செய்யக்கூடிய தகுதி யாருக்கு இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க, குடியரசுத் தலைவருக்கு தான். சரிங்களா? நெக்ஸ்ட் 23வது, எது அனைத்திந்திய பணி அல்ல அப்படின்னா இந்திய பொருளாதார பணி வந்து அனைத்து இந்திய பணி அல்ல. 24வது பாருங்க, எது ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் சட்டப்பூர்வமான பணி அல்ல அப்படின்றாங்க, மாநில தேர்வாணைய செயல்களை கண்காணித்தது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? எது ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் சட்டப்பூர்வமான பணி அல்ல அப்படின்னா மாநில தேர்வாணைய செயல்களை கண்காணித்தல். நெக்ஸ்ட் 25வது, புதிய அனைத்து இந்திய பணியை இவ்வாறு உருவாக்கலாம் அப்படின்ற ஒரு ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையத்துடன் ஆலோசித்தல் மூலம் உருவாக்கலாம். நெக்ஸ்ட் 26வது, யாருடைய விசாரணையின் அடிப்படையில் மாநில அரசு பணியாளர் தேர்வாணைய குழு உறுப்பினர் பதவி நீக்கம் செய்யப்படலாம் அப்படின்னா உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் கூட கிடையாது, உச்ச நீதிமன்றம். நெக்ஸ்ட் 27வது பாருங்க, இந்திய தற்காலிக நிதியிலிருந்து ஏற்படும் செலவுகள் பார்த்தோம் அப்படின்னா பல மாநிலங்களில் இருந்து வரும் பங்களிப்புகளை ஈடு செய்வதன் மூலம் தான் வந்து அந்த செலவுகளை அதாவது தற்காலிக நிதியிலிருந்து ஏற்படும் செலவுகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பல மாநிலங்களில் இருந்து வரும் பங்களிப்பை ஈடு செய்வதன் மூலம் வருது அப்படின்றாங்க. நெக்ஸ்ட் 28வது, எந்த சட்ட முன்மொழி தீர்மானம் மத்திய நிதிநிலை அறிக்கையோடு தொடர்புடையது அப்படின்னா தணிக்கை தீர்மானம். சரிங்களா? எந்த சட்ட முன்மொழிவு தீர்மானம் முன்மொழிவு அல்லது தீர்மானம் மத்திய நிதிநிலை அறிக்கையோடு தொடர்புடையது அப்படின்னா தணிக்கை தீர்மானம். நெக்ஸ்ட் 29வது, மக்களவை வாக்கு கணக்கில் வாக்களிக்கிறார் அப்படின்னா எதிர்பாராத செலவுகளை ஏற்பதற்காக. சரிங்களா? புக்கில் இதே மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க, அதனால தான் நான் அதுவும் அப்படியே தெரிஞ்சுக்கிறேன். சரிங்களா? நெக்ஸ்ட் 30வது, எந்த சட்ட முன்வரைவு நாடாளுமன்றத்தில் நிதிநிலை அறிக்கையோடு சேர்ந்து அளிக்கப்பட்டுள்ளது அப்படின்னா நிதி சட்ட முன்வரைவு மற்றும் ஒதுக்கீட்டு சட்ட முன்வரைவு. 31வது பாருங்க, அரசமைப்பில் மத்திய அரசு பல வரிகளை விதித்து வசூல் செய்து அதை மாநிலங்களோடு பகிர்ந்தளிக்கிறது. இதில் எந்த அரசமைப்பு அதிகாரம் மாநிலங்களுக்கு வரிகளை பகிர்வதற்கு முடிவெடுக்கிறது அப்படின்னா நிதி ஆணையம் தான். நிதி ஆணையம் தான் என்ன பண்ணுது? மத்திய அரசிலிருந்து மாநிலத்துக்கு, ஸோ மாநிலத்தில் ஏதாவது வந்து ஒரு புதிய திட்டம் எதனா கொண்டு வராங்கன்னா அதுக்கு வந்து பணத்தை வந்து அலோகேட் பண்ணி தருவாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் 32வது, நாடாளுமன்றம் பல்வேறு வழிகளில் நிதியை கட்டுப்படுத்துகிறது. எது பட்டியல் தவறானது அப்படின்றாங்க. தீர்வைகள் வரி விதித்து வசூலிப்பதில்லை அப்படின்னு சொல்கிறது தான். சரிங்களா? நெக்ஸ்ட் 33வது, இரண்டு அல்லது அதற்கு அதிகமான எண்ணிக்கையிலான மாநிலங்களின் கூட்டு பணியாளர் தேர்வாணையம் அப்படின்றது தொடர்புடைய மாநில சட்டங்களின் ஒப்புதல் பெற்று நாடாளுமன்றம் மூலம் அமைத்திட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இது வந்து கூட்டு பணியாளர் தேர்வான முடியும் அப்படின்றது. கூட்டு பணியாளர்னா என்ன சொல்ல வராங்கன்னா, இப்போது கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் சால் தேவைப்படுது, ரெண்டு பேரும் இங்கே அங்கே போயிட்டு மாற்றி மாற்றி வேலை செய்யணும், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கூட்டு பணியாளர் தேர்வாணையத்தை உருவாக்கிறோம் அப்படின்னு அதான் இங்கே சொல்கிறாங்க. சரிங்களா? தொடர்புடைய மாநில சட்டமன்றங்களில் ஒப்புதல் பெற்று நாடாளுமன்றம் மூலம் அமைத்திட முடியுன்றாங்க. 34வது பாருங்க, ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் முந்தைய அமைப்பான அரசு பணியாளர் தேர்வாணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு 1926. நான் நேற்றே சொன்னேன் 1919. ஸோ இது மாதிரி வந்து பணியாளர் தேர்வாணையம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அமைக்காமே இருப்பாங்க. அதனால் லீ ஆணையம் 1924 வரும். அதுக்கடுத்து அது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 1926 அரசு பணியாளர் தேர்வாணையத்தை அமைப்பாங்க. சரிங்களா?
நெக்ஸ்ட் 35வது, நாடாளுமன்றம் பொதுவாக 3 கூட்டத்தொடர்களை கொண்டது. எது தவறான பட்டியலில் உள்ளது அப்படின்னா இளவேநீர் கால கூட்டத்தொடர் அப்படின்றது தான் தவறான பட்டியல். நம்ம அதாவது நாடாளுமன்றம் பொதுவாக 3 கூட்டத்தொடர் இருக்குது இல்லையா? அதாவது பட்ஜெட் கூட்டத்தொடர், அப்புறம் அதாவது பிப்ரவரி டு மே பட்ஜெட் கூட்டத்தொடர், நெக்ஸ்ட் வந்து அதாவது பட்ஜெட் கூட்டத்தொடர், மழைக்கால கூட்டத்தொடர், குளிர்கால கூட்டத்தொடர் அப்படின்னு சொல்லிட்டு 3 கூட்டத்தொடர் இருக்கும். சரிங்களா? ஸோ அதுதான் சொல்கிறாங்க, இளவேநீர் கால கூட்டத்தொடர் அப்படின்றது கிடையாது அப்படின்றாங்க. நெக்ஸ்ட், மக்களவை மாநிலங்களவையை விட உயர்ந்தது. ஏனெனில் மக்களவை நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைப்பு. கரெக்டு. அமைச்சரவை குழு மக்களுக்கு கட்டுப்படு, அதுவும் கரெக்டு. மக்களவை நிதிநிலை அறிக்கையை கட்டுப்படுத்துகிறது, அதுவும் கரெக்டு. ஸோ இவை அனைத்தும் அப்படின்றத சரியான ஆன்சர். 37வது, 2 அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு கூட்டு தேர்வாணையம் என்பது அப்படின்றாங்க. அதான் முன்ன சொன்ன மாதிரி தான், சம்மந்தப்பட்ட 2 சட்டமன்றங்கள் கூட்டு தேர்வாணையம் உருவாக்க தீர்மானம் இயற்றிய பின் நாடாளுமன்றத்தால் உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் 38வது கூற்று, ஒரு அமைச்சகத்தின் அனைத்து கொள்கைகள் மற்றும் நிர்வாக விவகாரங்களில் முதன்மை ஆலோசகர் அந்த அமைச்சகத்தின் செயலாளர் அப்படின்றாங்க. ஆமாம். அதே மாதிரி காரணம், குடிமை பணிகளின் தலைவர் அமைச்சர் செயலாளர் அப்படின்னு, அமைச்சக செயலாளர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? நல்லா படிங்க. கூற்று, ஒரு அமைச்சகத்தின் அனைத்து கொள்கைகள் மற்றும் நிர்வாக விவகாரங்களில் முதன்மை ஆலோசகர் அந்த அமைச்சகத்தின் செயலாளர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குடிமை பணியாளர்களின் தலைவர் அமைச்சக செயலாளர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்க அமைச்சக செயலாளராக இருக்கிறதுனால்தான் அனைத்து கொள்கைகள் மற்றும் நிர்வாக விவகாரங்கள் அவங்களே பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்ல வராங்க. புரியுதா? அப்போது கூற்று காரணம் சரியானவை, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் 39வது பொறுத்துக. கூடுதல் செயலாளர் அப்படின்னா ஸோ பிரிவு அப்படின்றது. சரிங்களா? நெக்ஸ்ட் கீழ்நிலை செயலாளர் அப்படின்னா கிளை, துணை செயலாளர் அப்படின்னா இங்கே பாருங்க, அதாவது துணை செயலாளர் அப்படின்னா 2 கோட்டம். சரிங்களா? செயலாளர் அப்படின்னு வந்தால் 3 துறை. அப்போ ஆன்சர் வந்து 5 4 2 1.
5 4 2 3 அப்படின்றது தான் இதுக்குண்டான ஆன்சர். ஏன்னா அந்த பிரிவு 1 அப்படின்றது எதுக்குமே பொருந்தில்லை. சரிங்களா? 5 4 2 3 அப்படின்றது தான் ஆன்சர். நெக்ஸ்ட் 10வது, அதாவது 40வது பாருங்கள். கூற்று ஐந்தாண்டு திட்டங்கள் அடிப்படையிலான வளர்ச்சி மாதிரியை இந்தியா பின்பற்றுகிறது. ஆமாம். காரணம், ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டத்திலும் இலக்குகள் நிர்ணயிக்கப்பட்டு அந்த இலக்கை எட்டும் வகையில் அதிகாரிகள் பணியாற்றுமாறு முடுக்கிவிடப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் கரெக்டு தான். சரிங்களா? கூற்றும் காரணம் சரியானவை ஆகும், காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். பார்த்தீங்க அப்படின்னா இந்த இருக்கக்கூடிய நச்சின 40 கொஸ்டின் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கேராக போயினுக்குது. சரிங்களா? ஸோ இந்த யூனிட் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ இதில் அந்த ஆக்டெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்முடைய லோக்கல் தமிழ் TNPSC மற்றும் தமிழ்நாடு ஸ்டடி பார் TNPSC அப்படின்ற இரண்டு சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு ஸ்டடி பார் TNPSC அந்த சேனல் வந்து 10ஆம் வகுப்பு தமிழ் 7-2லேருந்து கொஸ்டின் வித் ஆன்சர் அப்லோட் செய்யப்படும். சரிங்களா? அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நன்றி.